உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 9ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 25ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமோ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தின் உடைய அருமையான பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறார். தசமி திதி காலை 11:24 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் ஏகாதேசி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சூரிய பகவான். இன்னைக்கு 7 குதிரைகள் கொண்டு சூரியன் உதித்து வரும் காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், அதிகாலை நேரத்துல சூரிய பகவானை நமஸ்காரம் பண்றதும், இந்த சூரிய பகவானோட பெருமையை சொல்லக்கூடிய பாடலான ஆதித்ய ஹிருதயம்ங்கிற பாடல் ராமாயணத்திலிருந்து காதுகளால் கேட்கிறது, அந்த அகஸ்தியரால் பாடப்பட்ட பாடலை காதுகளால் கேட்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்தோம். இன்னைக்கு காலையிலேயே சூரிய நமஸ்காரம்னா பார்த்துக்கங்களேன். இப்படி சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்து வைக்கிற அடி ஒன்று ஒன்றுலையுமே பெரிய வெற்றி அப்படின்னா பார்த்துக்கோங்க. எதிரிக்கு பயங்கரமா அடி விழக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறத சொல்லலாம். தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு, புகழ் பெருமை பேச வேண்டிய தருணங்கள். அதாங்க, நீங்க செஞ்ச காரியத்தை, நீங்க போயிட்டு வந்த ஊரை பத்தி, நீங்க சந்திச்சு வந்தவங்களை பத்தி ரொம்ப பெருமையா எடுத்து பேச வேண்டிய தருணங்கள். ஆகக்கூடி பெருமைப்பட வேண்டிய ஒரு தருணம். சூரியனுக்கு எத்தனை பெருமை இருக்கோ அவரை உச்சமடையக்கூடிய ராசியான உங்களுக்கும் இன்னைக்கு அத்தனை பெருமையும் சூரிய பகவான் கொடுத்துடுவார் அப்படிங்கிறதான் பெயர் புகழ் பெருமை. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சார் மறந்துட்டேன் சார், இந்த பாருங்க பின்னாடி இந்த முன்னாடி இந்த அது இந்த இது இந்த எது அப்படின்னு குழம்ப வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் எதை முன்னாடி செய்யலாம்னு தெரியல, டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு சின்ன தடுமாற்றம். ட்ராவல் பண்ணலாமா வேண்டாமா, டிக்கெட் புக் பண்ணலாமா வேண்டாமா, லாஸ்ட் மினிட் சப்மிஷனாக இருக்கே, லாஸ்ட் மினிட் டிசிஷனாக இருக்கே, கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கே, நெருக்கடியான தருணத்தை சந்திக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கூட்ட நெரிசல் அப்படின்னு இருந்ததுன்னா, கொஞ்சம் பண விரயம்ங்கிறது இருந்ததுன்னா அதை ஏற்றுக்கங்க. ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபா செலவு பண்ணுற மாதிரி ஒரு நாள் அப்படிங்கிறத இன்னைக்கு வச்சுக்கலாம். அப்புறம் இந்த டிப்ஸு அதாங்க கொஞ்சம் டு இன்ஷூர் ப்ராம்ப்ட் சர்வீஸ், எனக்கு கரெக்டான சேவையை செய்யுங்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், ராஜதந்திரங்கள், ராஜ திட்டங்கள், நம் ராஜதந்திரம் அனைத்தும் இன்னைக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும் மிதுனராசி நேயர்களே. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு நிம்மதியான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய தருணம். எதிரியும் உங்கள் புகழ் பாட வேண்டிய ஒரு அமைப்பு. கெட்டிக்காரத்தனம், அதே மாதிரி பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இந்த ரொம்ப நாளாக பீரோலே வச்சுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா அந்த ட்ரெஸ்ஸு, நீங்கள் அதை வெளியில எடுத்துருவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பேசுகிற வார்த்தையில மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். சந்திரன் உங்க ராசிக்கு முன்னாடி தான் போயிட்டு இருக்கிறாரு. மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி. இது நீங்க வேற 2 சந்தோஷமான செய்தி அப்படின்னு கேட்டுட்டீங்க, நான் வேற அதை சொல்லிட்டேன். செய்கையிலையும் சொல்லணும் இல்லையா? 2 சந்தோஷமான செய்திகள் மிதுனராசி நேயர்களுக்காக மாலை பொழுதுல உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்து எனக்கும் நல்ல செய்தி உண்டு தானே. அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாமல் இருந்தால் இன்னைக்கு நல்ல செய்தி கடகராசி நேயர்களுக்கு உண்டு. அப்போ எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்னு இந்த அருணாச்சலம் படத்துல செகண்ட் ஹாஃப்ல ரஜினிகாந்தோட ஆக்டிவிட்டி மாதிரி தான் இன்னைக்கு உங்க ஆக்டிவிட்டிலாம். அடுத்தவங்க பார்த்து மிரண்டு போற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். ஆகா கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன், ஆகா இந்த ரகசியத்தையா அப்படின்னு இந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பண பரிவர்த்தனைகள், கொடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமா இருக்கிறது. உங்க பெயரையும் புகழையும் அடுத்தவர்கள் சொல்ல நீங்க அதை காதால கேட்டு எங்க இன்னொரு முறை சொல்லுங்க அப்படின்னு இன்னொரு முறை சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டிய தருணம். உங்களை தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம் இது. இது சேர்ந்த கூட்டமே தவிர சேர்த்த கூட்டம் கிடையாது. தில்லா தைரியமா நிறைய விஷயங்கள் பண்ணலாம். குடுக்கல் வாங்கல் சந்தோஷமா இருக்க வேண்டிய அமைப்பு. பெருமைப்பட்டு கொள்வதற்கான ஒரு நாள், ராசியான நாள் அப்படிங்கிறத வச்சுக்கோங்களேன். அடுத்து இருக்கிற சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க. யாரு தான் சொல் பேச்சு கேட்குறாங்க? அவங்கவுங்க ஐடியாவுக்கே எல்லாம் I think பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்கங்கிற கவலை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், திருந்துவியா? திருந்த மாட்டேன், திருந்த மாட்டேன். சொல் பேச்சு கேட்பியா? கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். இப்படி கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன், தரமாட்டேன், தரமாட்டேன், நிற்க மாட்டேன் நிற்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறவங்களை பார்த்தாலே ஒரு சின்ன அப்செட் நமக்குள்ள வந்துடும். அந்த அப்செட் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். சில உறவுகளை நம்ம ஒத்துக்கவும் முடியாது. ஆனால் இந்த உறவுகள் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாதுல்ல. இந்த உறவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். வேண்டா வெறுப்புடன் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. நான் கை கொடுக்க வேண்டிய அமைப்புன்னு தான் சொன்னேன், வேற எந்த கையை பற்றியும் பேசலை சிம்மராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம் இதெல்லாம் பார்த்தா கழுத்து வரைக்கும் ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு கேப் விடணும். அப்புறம் இஞ்சி சாறு, எலும்புச்சம்பழ சாறு, இந்த செரிக்குமா, செரிமானம் இருக்குமா, ஜோடா வாங்கியாறீங்களா அப்படின்னு இந்த செரிக்கிறதுக்கு என்ன உண்டோ அதை தேடி அலையிற மாதிரி ஆகிடும். உணவு விஷயத்துல மிகுந்த கட்டுப்பாடு, அளவா கேப் விட்டு கேப் விட்டு சீராக எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம். கேளிக்கை விருந்து வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் உங்களுக்கு நிறைய இருக்கும். அளவா போறது அப்படிங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. என்னையே கடைக்கு போக சொல்றாங்க, என்னையே வேலை வாங்குறாங்க, என்னையே எல்லாம் டார்கெட் பண்றாங்க அப்படின்னீங்கன்னா நம்ம குடும்ப வேலை, நம்ம குடும்ப பொறுப்பு, நம்ம தானே செஞ்சாகணும். ஆனா இந்த அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பாருங்க, அவங்களும் சேர்த்து எனக்கும் சேர்த்து இந்த சேர்த்து அப்படிங்கிறது. அப்புறம் என்ன பண்றது, கொஞ்சம் கூட்டணிலாம் வச்சு தானே ஆகணும், சேர்ந்து தானே ஆகணும். இந்த கூட்டணியை சேர்த்து வைக்க வேண்டிய அமைப்பு, சேர்ந்து வைக்க வேண்டிய விஷயம், குடும்ப உறவுகளை சமாதானம் பண்ண வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சகோதர சகோதரியினுடைய உறவுகள்ல மிகுந்த கவனம் கன்னிராசி நேயர்கள் வச்சு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. வேகம் இருக்கிற அளவுக்கு விவேகம் வேணும் துலாம் ராசி நேயர்களே. ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடாது, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். நான் இதை ஒத்துக்கிட்டேனே, நான் அதை கமிட் பண்ணிட்டேனே, இந்த கமிட் பண்ணிட்டேன் ஒத்துக்கிட்டேங்கிறதுக்காக சில விஷயத்தெல்லாம் செய்ய முடியாது. வாபஸ் வாங்கிக்கோங்க, தள்ளி போடுங்க, தள்ளி போட்டு பேசுங்க, கொஞ்சம் புஷ் பண்ணி பேசுங்க. நிறைய விஷயங்களை எடுத்து நகர்த்தி பேசுறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. இல்லைன்னு சொன்னாலும் இல்லைன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. ஆனால் நமக்கு இல்லைன்னு சொல்லியே பழக்கம் இல்லைங்க. எதாக இருந்தாலும் எடுத்து எடுத்து நீட்டியே பழகிட்டோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. வண்ணங்கள், எண்ணங்கள் இதெல்லாம் இருந்தாலுமே ஒரு டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த படபடப்பு வந்துருச்சு அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் அளவுடன் நிதானமாக போக வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை பூர்ண கும்பம் முதல் மரியாதை கண்டிப்பாக உண்டு. நிச்சயமா இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷனுங்கிற விஷயத்தை மட்டும் தவிர்த்துட்டு பாக்கி இருக்கிறதெல்லாம் பார்த்தாலே நமக்கு வெற்றிங்கிறது உண்டு. பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், கடின உழைப்பு. ஆமாங்க, என்ன எஃபர்ட்! உங்களை மாதிரி பாடுபடுறதுக்கு ஆளே கிடையாது. பின் தூங்கி முன் எழணும் அப்படிங்கிற மாதிரி நேற்று ராத்திரி லேட்டாக தூங்கிட்டு நீ காலைல சீக்கிரம் எந்திரிச்சு நிகழ்ச்சி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். சார் என்ன சார் நைட்டு லேட்டாக தூங்கினேங்கிறதெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க, எங்கெங்கே தூக்கம் வருது?
விடிகிறது, அதுதான் முடிஞ்சு போயிருதே அப்படின்னு கடமை இருக்குது எழுந்திரி. இந்த கடமை வீரர், கடமை வீராங்கனைங்கிற பேரெல்லாம் உங்களுக்காக இருக்கும். அது கலரி உள்ளுக்குள்ள ரத்த கலரின்னு ஒரு பேர் இருக்கு, அதையும் நீங்க சொல்லிடுங்கன்னு சொல்லலாம். ஆனா அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனா நீங்க போடுற எஃபர்ட்ஸுக்கு பலன் கண்டிப்பா தெய்வம் கொடுத்துரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு. இந்த கணக்கு பார்த்தா இடிக்குது சார், முன்னாடி போனா கடிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குது. இந்த கணக்கு மட்டும் ஒத்து வர மாட்டேங்குது. இந்த ஒத்து வர மாட்டேங்குதா இல்ல சொத்து வர மாட்டேங்குதாங்கிற புலம்பல் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அசையும் அசையா சொத்தினுடைய பாரம். இந்த ஃப்ரெண்ட்ஸு இந்த 1-2 ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவங்கலாம் நல்லா இருக்கிறாங்க சார், இந்த 4-5 ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவங்கலாம் நல்லா இருக்காங்க. இந்த 1-2 ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு, என்னை அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, இந்த அன்பு தொல்லை, இந்த நட்பு தொல்லை, இந்த சிநேகிதர்களோட தொல்லையை தாங்க முடியல அப்படின்னு சொல்ற தருணங்கள், இந்த அன்புக்குரிய தொல்லை அப்படிங்கிறத கடந்து வர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக. சில உறவுகள் பாரம் கொடுக்க வேண்டிய அமைப்பு, சில நட்பு சிநேகிதங்கள் பாரமாக தான் இருக்கும். அக்கம் பக்கத்துல இருக்கிற நட்பும் பாரமா இருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு. கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம்னு ஒரே புகழா புகழ்ந்துடுங்க. கணவனா இருந்தா இன்னைக்கு மனைவியை புகழ்ந்துடணும், மனைவியா இருந்தா கணவனை புகழ்ந்துடணும். மகர ராசி நேயர்களே பாராட்டு பாராட்டு அப்படிங்கிறத நம்ம தான் கொடுக்கணும். விருது, பட்டம், கௌரவம் கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டது, டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு தெளிவா இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்பா எல்லா நாளும் இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டோம்னா பரவாயில்ல, ஆனா இருக்க மாட்டேங்குதே அப்படின்னு டயத்துக்கு முழிப்பு வந்துடும், டயத்துக்கு சாப்பாடு வந்துடும், டயத்துக்கு யோசனைகள் கரெக்டாக இருக்கும், டயத்துக்கு பண வரவு அப்படிங்கிறது, food, travel, accommodation, tickets confirm ஆகிறத கண்கூடா பார்க்கலாம். வெயிட் பண்ணாலுமே உங்க பக்கம் ஜெயமாக வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாளில் உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கட்டம் திட்டம், இந்த கட்டம் வச்சு கலக்குவேன், திட்டம் போட்டு கலக்குவேன், எல்லாம் ஐடியாவா தெளிவா இருக்கும். நீங்க சொல்ற வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் சிந்தாம செதறாம இருக்கு. வாக்கு எண்ணிக்கையிலையும் நீங்க தான் முன்னாடி இருக்கீங்கன்னா பாத்துக்கங்க. புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள் மகிழ்ச்சி தருது. ஆனா கடைசியில பின்னாடியே அண்ணன் இப்ப மொய் செய்ய போறாருங்கிறப்பதான் செலவை நினைச்ச கவலை வந்துருது கார்த்திக் சார். செலவை நினைத்த கவலை, விரயங்களை நினைத்த கவலை நீங்க கும்பராசி நேயர்களை சூழும். சகோதர சகோதரிகளிடையே சின்ன சின்ன விருப்பு வெறுப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மறையும். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல அப்புறம் பங்காளி சண்டை வராதான்னு, பங்காளி சண்டைங்கிறது வந்தே தீரும். அதே மாதிரி இந்த இந்த பங்கு பிரிக்கிறது, பங்கு ஆட்டோ, இதை பத்தின ஒரு கவலை அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். இதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் கர்மாவை யார் கழிக்கிறது கும்பராசி நேயர்களே? நம்ம கர்மா நம்ம முன்னாடி இப்படி சகோதர சகோதரிகள்கிட்ட அதிருப்திங்கிற நிலையை கொண்டு வந்து நமக்காக இன்னைக்கு கொடுக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவிங்கிறதே நீங்க தான். போயம் போயம் சார், ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தினா உன்னை விட நான் ஹைட்டு. இப்போ எதிரி தணிஞ்சு போவாங்க, நீங்க ஜெயிக்கலாம், என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிறது தான். ஓவர் கான்ஃபிடன்ஸ் கூட இன்னைக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான நிகழ்வுகள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், உங்க எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்னா உங்களுக்காக நான் பாடணும். எடுத்த காரியத்தை முடிச்சே தீர்வேங்கிறதுல முனைப்பு. எவ்வளவு பாடுபடுறீங்களோ, எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளவுக்கு வரவை சம்பாதிக்க வேண்டிய தருணம். இன்னொன்று, உங்க ராசியிலே சுக்கிரன் உச்சமா நிற்கிறது அப்படிங்கிறது பெரிய சந்தோஷம். கூட ராகு நிற்கிறது அப்படிங்கிறது தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு. துணிஞ்சு டிசிஷன் மேக்கிங் ஷார்ப்பாக இருக்கும். துணிஞ்சு நிறைய காரியங்கள் செய்ய வேண்டிய பிரயாணங்கள், வாகன பிரயாணங்கள் மகிழ்ச்சி தரும். ரேஞ்சான வாகனம், ஆமா சார் ஆமா சார், ஒரே ரேஞ்சான வாகனம் தான், ஒரே ஸ்பீடு தான் பார்த்துக்கங்களேன். அப்போ ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மீனராசி நேயர்களுக்கு கை. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து கல்லுக்குழி ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.